பாபநாசம் அருகே மேல்நிலைப்பள்ளி நூற்றாண்டு விழா பள்ளி முன்னாள் மாணவர்கள் பலரும் கலந்து கொண்டனர். தஞ்சை மாவட்டம் பாபநாசம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி நூற்றாண்டு நிறைநாள் விழா நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் தலைமை வகித்தனர். முன்னாள் மாணவர்கள் பலரும் தங்கள் பள்ளி பருவ காலங்களை நினைவு கூர்ந்து பேசினர். விழாவில் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் இந்த பள்ளியில் பயின்று பல்வேறு அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர்கள், தற்பொழுது பணிபுரிந்து வரும் அதிகாரிகள், ஆசிரியர்கள், தொழிலதிபர்கள், அனைத்து கட்சி பிரமுகர்கள், பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இறுதியில் பள்ளியின் முன்னாள் மாணவரும் தற்போதைய தலைமை ஆசிரியர் மணியரசன் நன்றி கூறினார்.
படித்து நான் உருவாக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு இல்லை, என் உடல்நிலை சரியில்லை.
மற்றும் இங்கே அமைந்திருக்கின்ற அனைவருக்கும் எல்லாவற்றையும் சொல்லிக் கொண்டிருந்தால் நேரம் சரியாக போய்விடுகிறது. அதனால் இங்கிருக்கிற தலைமை ஆசிரியர்கள் மற்றும் மேலாண்மை குழுவினர்கள் மற்றும் ஆசிரியர்கள், சக ஆசிரியர்கள்
அல்லது ஒரு கல்லூரியினுடைய அட்மிஷனுக்காகவும் எங்களை அணுகினால் எங்களால் இயன்ற உதவிகளை செய்து
மாணவர்கள் அனைவரும் காலை வந்ததிலிருந்து இதுவரை கூச்சலிட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். நாம் எவ்வாறு
தாண்டி நாம் அணுகும்போது அந்த மகிழ்ச்சி நம்மை விட்டு போய்விடும்.
சிறக்க என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஒரு தாய் தான் பெற்ற பிள்ளைக்கு தாயாக இருப்பார்.